Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதை நீ கேட்டு முடித்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் உனக்கு ஒரு நல்லது நடக்கும். இப்போ சாயி சொல்வதை நிச்சயமாக நம்ப மறுப்பாய். ஆனால் நடந்த பின் ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, ஆயிரம் முறை எனக்கு நன்றி சொல்வாய். சாயியை நம்பு தங்கமே. உன் வீட்டிலேயே அமர்ந்து கொண்டு உனக்காகவே இருக்கிறேன். இதை செய்ய மாட்டேனா என் பிள்ளைக்கு? நான் உன் கண் முன்னால் அமர்ந்துதான் உன்னை பார்த்து இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக இருபத்தழு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நல்லது நடந்து அதை கண்கூடாக உணர்வாய். இப்போது நீ அழுது கொண்டிருக்கிறாய் ஒரு சில சூழ்நிலையில். ஆறுதலாக உன்னிடம் பேச வந்துள்ளேன், நடக்கப் போவதை சொல்ல வந்துள்ளேன். சோர்ந்து போயிருக்காதே, வேண்டாம். தன்னம்பிக்கை தரும் என் பேச்சு உனக்கு உற்சாக வார்த்தைகளாக மாறும். இதோ அதற்கான நேரம் வந்துவிட்டது. உன் கோரிக்கைகள் முடிந்ததற்காக, முடித்து வைத்ததற்காக நன்றியை இப்போதிருந்தே சொல்லத் தொடங்கு. இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து நடப்பதற்கு இப்போதே நன்றி சொல்லத் தொடங்கு. நீ என்னிடம் நன்றியை கூற அதை நான் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் உனக்கான செயல்முறையை நிச்சயமாக வழி நடத்துவேன். உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசீர்வாதங்களோடு நிச்சயம் வந்தடையும். இதெல்லாம் என்றோ எப்போதோ நடக்கப் போவதில்லை. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உன் வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்கத் தொடங்கும். வாழ்க்கையில் நீ விரும்பிய அனைத்தும், ஆசைப்பட்ட அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் இனி வருத்தங்கள் இருக்கவே இருக்காது. உனக்கான வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து சுபமாக சுகமாக வாழ வேண்டிய தருணம் வந்துவிட்டது. விதைகள் தனக்கு தகுந்த இடத்தை தேடி முளைக்காது, மாறாக கிடைத்த இடத்தில் தன்னை செடியாகவோ மரமாகவோ மாற்றிக்கொள்ளும். அதே போல்தான் நீ வாழ்க்கையில் விழுந்து விட்டோம் என்று நினைக்காமல் எழுந்த இடத்திலிருந்து, விழுந்த இடத்திலிருந்து முன்னேறி செல். நிச்சயமாக நல்லது நடக்கும். அந்த நல்லது நடக்கும்போது, அப்போது நான் உன் கண்முன்னே தோன்றும் போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய வாயடைத்து போவாய். உன்னிடத்தில் நான் இருக்கும்போது எதற்காகவும் கலங்கக்கூடாது. நீ செல்லும் இடமெல்லாம் நான் வந்து கொண்டே இருப்பேன். உனக்கானதை செய்து கொடுத்து கொண்டே இருப்பேன்.
உன்னட்ட இப்போ சொல்கிறேன் கேள். எந்தவித நோயையும் தீங்கையும் நெருங்க விட மாட்டேன். எப்போது நடப்பது எல்லாம் ஒரு காரணகர்த்தாவில் தான். எதுவுமே சில காலம்தான். எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கோ. அப்போது ஏமாற்றம் உனக்கு பெரிதாக தெரியாது. நடப்பது அனைத்துமே ஏதோ ஒரு காரண காரியத்துக்காக மட்டும்தான் நடக்கிறது. உனக்கு நல்லது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கிறது, தீயது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கிறது. வாழ்க்கை நேர்மையாக உள்ளவனை அள வைத்து கொண்டுதான் இருக்கும். உண்மைதானே? நேரத்திற்கேற்ப மாற்றி பேசுபவனை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. உன்னை ஏளனம் செய்தவர்கள் தலை வணங்குவார்கள், தலை குனிவார்கள். இனியும் உனக்கு எல்லாம் சாதகமாக நடக்கப் போகிறது. உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. கவலையே படாதே. என் கடைக்கண் பார்வை உன் மீதுதான். நன்மைகள் பல பெறுவாய். யார் என்னை அதிகமாக விரும்புகிறார்களோ அவர் என்னை எப்போதும் பார்க்கிறார்கள். நான் அவர்கள் அருகில்தான் இருப்பேன். அப்படித்தான் உன்னிடத்திலும் இருக்கேன். உன் சாய் எப்படியும் செய்வார் என்று நம்பணும். எந்த நேரத்திலும் செய்வேன் என்று நம்பணும். யார் மூலமாவது செய்வேன் என்று நம்பணும். உன் சாய் சொன்னதை செய்யவில்லை என்று மட்டும் சோர்ந்து போகாதே. நிச்சயமாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு நல்லது நடக்கும். இது சத்தியம். நான் உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன் என்பதை அறிந்து கொள்ளப் போகிறாய். இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உனது விழிகள் திறக்கும் போது உன் கண்முன் நான் இருப்பது போல் உனக்கு தோன்றும். நீ துவண்டு போகும் சமயத்தில் ஏதோ ஒரு வடிவில் உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை உணர்வாய். இழந்தது எதுவாக இருந்தாலும் அதைவிட சிறந்தது உனக்கு கிடைக்கும். நான் அதை கிடைக்கச் செய்வேன். ஒரு நாள் பார், உன் கஷ்டம் தீரும். அது நாளையே கூட இருக்கலாம். நிச்சயமாக அது நாளையே கூட நடக்கலாம். அதனால்தான் இருபத்தி நாலு மணி நேரத்தை சொல்கிறேன். உனக்கு தாயாக இருந்து தந்தையாக வழி நடத்தி சென்று பாதுகாப்பாக இருப்பேன். என் அற்புதங்கள் நடக்கத் தொடங்கிவிட்டது. அதை நீ நம்பணும், ஏற்கணும். வஞ்சகம் செய்யாதவர்கள் யார்தான் உள்ளார்கள் இந்த உலகத்தில்? நீயே பார்த்திருப்பாய். நீ வாழும் வாழ்க்கையில் எத்தனை முறை வஞ்சகம் செய்தவர்கள் உன்னிடம் வந்தார்கள், போனார்கள், செய்தார்கள், விளைவை ஏற்படுத்தினார்கள். ஆனால் அவர்கள் இப்போது நன்றாக இருப்பார்கள் போல் தோன்றும். நடிப்புத்தான் உள்ளுக்குள் இருக்கிறது. அவர்களுக்கும் ஆழமான செதுக்கல் இருக்கிறது. குடும்பம் பள்ளத்தில் கிடக்கிறது. ஆனால் மேவி விட்டது போல் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். சொல்ல முடியாமல் உள்ளே அழுது கொண்டிருக்கிறார்கள்.
உன்னுடைய பாசம் அவர்களுக்கு புரிந்துவிட்டது. உன்னிடம் பேச்சிய பேசு தவறு என்பதை நினைத்து விட்டார்கள். ஆனால் வெளியில் சொல்வதற்கு யோசிக்கிறார்கள். யோசித்துட்டு போகட்டுமே. உன்னிடம் மன்னிப்பு கேட்க தேவையில்லை. உன்னிடம் பாசம் காட்டினால் கூட அது வேஷம் என்றுதான் நீ நினைப்பாய். ஏன்னா அந்த அளவுக்கு உன்னை காயப்படுத்தி உள்ளார்கள். எங்கே ஒருவரை நீ காட்டு பார்க்கலாம். தவறு செய்யாதவரும் வஞ்சகம் செய்யாதவரும் யாராவது இருக்கிறார்களா என்று இருக்கிறார்கள். எவரும் இல்லை என்று சொல்ல மாட்டாய். போதும், இனி இந்த தருணத்தில் மனதை அலைபாய விடாமல் எதை செய்தாலும் இந்த சாயினிடத்தில் தெரிவித்து பின்னர் அதை செய். நான் உனக்கு நடத்தி காட்டுகிறேன். பொறுமையாக இருக்கிறாய் என் பிள்ளை நீ. உன் பொறுமை உன்னை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லப் போகிறது. அப்படி பேசிவிட்டார்கள், இப்படி பேசிவிட்டார்கள் என்று இந்த ஒரு வருட காலமாக புண்ணாக நொந்து நூலாகி போனாய். கவலையே படாதே. உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுகிறார்களா? எதில் ஆசைப்படணும் என்று அவர்களுக்கு தெரியாது. எதற்குமே அப்போ அருகதை இல்லாதவர்கள்தான். நீ கவலைப்படாதே. நீ செம்மையாக வளர்ந்து வாழ நான் வழி வகுப்பேன். நீ இழந்த அனைத்தையும் திரும்பப் பெறுவாய். உன் வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். இந்த நாளை தரும் விடியல் காலை பொழுதில் உனக்கு மகிழ்ச்சி தரும் பொழுதாக அமைதியாக இருக்கும். இப்போது இதை கேட்டு நிம்மதியாக இரு. நாளை கண் விழித்ததும் ஆனந்தம் அடைவாய். எனக்கு ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, ஆயிரம் முறை நன்றி சொல்வாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.